இரவு இரண்டு மணி. ராகுலை தூக்கத்திலிருந்து எழுப்பி அப்பா is no more என்று அவன் மனைவி ஜனனி மொபைலில் சொன்னாள். மாரடைப்பினால் இறந்து விட்டாள் என்றாள். ராகுல் பதட்டப்படவில்லை. ஒரே மகனான அவன் அப்பாவின் தகனத்திற்கு பெங்களூர் உடனே செல்ல வேண்டும். தன் லேப்டாப்பை திறந்து மும்பையிலிருந்து பெங்களூருக்கு அடுத்த விமானம் எத்தனை மணிக்கு என்று நிதானமாக பார்த்தான். யாருடைய மரணத்திற்காகவும் எவரும் அழக்கூடாது என அப்பா வீட்டில் எல்லோரையும் தயார்படுத்தி வைத்திருந்தார். இறப்பு என்பது ஒரு இயற்கையான நிகழ்வு. அதனால் உடலே இயல்பு வாழ்க்கைக்கு அனைவரும் திரும்பிவிட வேண்டும் என்று அடிக்கடி சொல்வார். காலை ஆறு மணி ஃப்ளைட்டில் ராகுல் டிக்கெட் போட்டு கொண்டான். மணி தற்போது மூன்று. நான்கு மணிக்கே கிளம்பினால்தான் ஐந்து மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்க முடியும். ஜனனிக்கும் அம்மாவுக்கும் ஆறு மணி ஃப்ளைட்டில் வருவதாக சொன்னாள். பாத்ரூம் சென்று பல் துலக்கி ஷவரை திறந்து குளித்தான். டீ போட்டு குடித்துவிட்டு ஏர்போர்ட் செல்ல ஓலா கார் தன் மொபைலில் ஏற்பாடு செய்துவிட்டு ஒரு சிகரெட் பற்ற வைத்து கொண்டான். அப்பாவுக்கு வயது அறுபத்தி மூணு. ஆனால் பார்ப்பதற்கு நாற்பத்தி ஐந்து வயது போல் தன்னை வைத்து கொண்டிருந்தார். நல்ல உடல் நலத்துடன் இருந்தார். இப்போ திடீர்னு மாரடைப்பில் ச்சே, அவர் தன்னை ஒரு நல்ல நண்பனாக நடத்தியதை ராகுல் பெருமையுடன் நினைத்து கொண்டான். அப்பா ரொம்ப வித்தியாசமானவர். தனி மனித சுதந்திரத்தை மிகவும் மதிப்பவர். எப்பவும் சிரித்து கொண்டே இருப்பார். நிறைய ஜோக் அடிப்பார். எதற்கும் கோபப்படாமல் அமைதியாக அதிர்ந்து பேசாது அனைவரிடமும் பண்புடன் நடந்து கொள்வார். ஒரு ஸ்டெனோவாக தன் வாழ்க்கையை துவங்கி சீனியர் வைஸ் பிரசிடென்ட்டாக ரிட்டையர் ஆனார். அதன் பிறகு அவ்வப்போது சிறுகதைகள் எழுதினார். இரண்டு மூன்று தமிழ் சீரியல்களில் நடித்தார். அப்பாவுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. சாஸ்திரங்கள், சடங்குகள், பூஜைகள் என எதையும் தன்னிடம் அண்டவிட மாட்டார். பூநூல் போட்டுக்கொள்ளவே மாட்டார். அவருடைய அம்மா அப்பாவுக்கு திவசம் பண்ண மாட்டார். அடுத்தவர்களின் கடவுள் நம்பிக்கை தன் வசதியிலும் சுகத்திலும் தலையிடாதவாறு பார்த்து கொள்வார். ரிட்டையர்டான பிறகு வேளா வேலைக்கு சாப்பாடு, தூக்கம், டிவி, நியூஸ் பேப்பர், பத்திரிகைகள் என்று தன் வசதிகள்தான் அவருக்கு பிரதானம். அம்மா அவரை மிகவும் புரிந்து கொண்டு குறிப்பறிந்து நடந்து கொள்வாள். ரிட்டையர்டான பிறகும் அப்பா எப்பவும் தன்னை அழகாக வைத்து கொண்டார். தினமும் மயமயவென முகச்சவரம் செய்து கொண்டு டவ் சோப் போட்டு மணக்க மணக்க குளித்துவிட்டு பவுடரை அள்ளி பூசிக்கொண்டு எப்போதும் ஒரு வாசனையுடன் இருப்பார்.
அப்பா நல்ல கலர். தான் ரொம்ப அழகு என்கின்ற நினைப்பு வேறு. மிகவும் ரசனை உள்ளவர். வாரத்திற்கு ஒரு முறை நகங்களை சீராக வெட்டி கொள்வார். நேர்த்தியாக உடை அணிவார். அடிக்கடி தன்னிடம் உள்ள நான்காக மடிக்கப்பட்ட வெள்ளை நிற கர்ச்சீப்பினால் முகத்தை ஒற்றிக்கொள்வார். தினமும் ஷூவுக்கு பாலிஷ் போட்டு சட்டையின் நிறத்திலேயே சாக்ஸும் அணிந்து கொள்வார். அப்பாவின் கம்பீரமே தனியானது. சின்ன வயதிலிருந்தே தான் எப்போதும் அழகாக இருக்க மெனக்கெடுவாராம். இதை அவரே பலமுறை ராகுலிடம் சொல்லி பெருமைப்பட்டு கொண்டிருந்தார். அப்பாவுக்கு நிறைய பெண் நண்பர்கள். இறக்கும் வரை அவர்களுடன் வாட்ஸ்அப், வைஃபர், இமெயில் என்று தொடர்பில் இருந்தார். இது குறித்து அம்மா அடிக்கடி அப்பாவை கிண்டல் பண்ணுவாள். அப்பாவை கேட்டால் பெண்கள் ரொம்ப மேன்மையானவர்கள், அதே சமயம் மேன்மையானவர்கள். அவர்களின் நட்பு ஒரு ஏகாந்தம், உங்களுக்கெல்லாம் அது புரியாது என்பார். ஆட்டோமேட்டிக் காரை ஓட்டிக்கொண்டு அவர்களை பார்க்க அடிக்கடி பப் கிளப் சென்று விடுவார். அப்பாவுக்கு அவர்களிடம் நட்பையும் மீறி ஒரு புரிதல் இருக்குமோ என்ற சந்தேகம் ராகுலுக்கு அடிக்கடி வரும். அந்த சந்தேகத்தினால் அவனுக்கு கோபம் வராது. மாறாக இவ்வளவு ரசனையுள்ள அப்பாவின் செயல்பாடு தனிமையில் அவர்களுடன் எப்படி இருக்கும் என்று நினைத்து தனக்குள் சிரித்து கொள்வான். ராகுல் வீடு வந்து சேரும் போது பத்து மணி ஆகிவிட்டது. வெயில் சுல்லென அடித்தது. வீட்டின் வாசலில் மூங்கிலினால் பாடை கட்டி கொண்டிருந்தார்கள். ஒரு மண் சட்டியிலிருந்து புகை வந்து கொண்டிருந்தது. உள்ளே மூன்று சாஸ்திரிகள் அப்பாவுக்காக காரியம் பண்ண ராகுலுக்காக தயார் நிலையில் இருந்தார்கள். உள்ளே கூடத்தில் அப்பா தரையில் கிடக்கப்பட்டிருந்தார். தலைமாட்டில் ஒரு குத்து விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அவர் மூக்கில் பஞ்சரைக்கப்பட்டு கால்களின் பெருவிரல்கள் சேர்க்க கட்டப்பட்டிருந்தன. ராகுலின் அம்மா அவனை கட்டிப்பிடித்து கொண்டு அழுதாள். இரண்டு மாமாக்கள், இரண்டு அத்தைகள் சென்னையிலிருந்து வந்திருந்தனர். அவர்களும் அழ ஆரம்பித்தார்கள். It's happens, don't cry என்று சொல்லிவிட்டு மாடிக்குச் சென்றான். அதன் பின்னாலே ஜனனி வந்தாள். போன வாரம் அப்பா உங்களிடம் இந்த கவரை கொடுக்க சொன்னார் என்று ஒரு கவரை கொடுத்தாள். என்னது, அப்பா சொன்னாரா என்று அந்த கவரை வாங்கி அவசரமாக பிரித்தான். உள்ளே ஒரு கடிதம். என் அன்பு செல்ல மகன் ராகுலுக்கு, இதை நீ படிக்கும்போது நான் இருக்க மாட்டேன். இதுவரையில் நீ ஆசைப்பட்டதை நான் நிறைவேற்றியுள்ளேன். ஜனனியுடன் உன் திருமணம் அதில் ஒன்று. இப்போ என்னுடைய ஒரே கடைசி ஆசையை நீ நிறைவேற்றுவாயா?
நான் சென்ற மாதம் நம் அருகில் உள்ள எம் எஸ் ராமையா மெடிக்கல் கல்லூரிக்கு சென்று அந்த கல்லூரி மாணவர்களின் படிப்பிற்காக என் உடலை எழுதி கொடுத்து விட்டேன். என் registration number one seven one one, அவர்களின் contact number two three five one eight six six nine. நீ உடனே அவர்களுக்கு ஃபோன் பண்ணி என் உடலை அவர்களிடம் ஒப்படைத்து விடு. எந்த கிரியைகளும் எனக்காக செய்து விடாதே. என் கடைசி ஆசையை நிறைவேற்று my dear. என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் உன் அம்மா. அம்மாவை நன்றாக பார்த்துக்கொள். உறவினர்கள் அவளிடம் பத்தாம் நாள், அதாவது அது இது என்று சொல்லி அவளை தாலி அறுக்க செய்து வளையல்களை உடைத்து போன்ற அசிங்கங்களை நிறைவேற்ற அனுமதித்து விடாதே. அம்மா எப்போதும் போல் கழுத்தில் தாலியுடன், நெற்றியில் குங்குமத்துடன், தீற்றலான விபூதியுடன், கலர் புடவைகளுடன், அதே புன்னகையுடன் காட்சி தர வேண்டும். செய்வாயா? ஜனனியை பார்த்துக்கொள். அவள் ஒரு குழந்தை. அன்பு அப்பா. ராகுலுக்கு கண்களில் நீர் முட்டியது. அழக்கூடாது அப்பா சொன்னது. உடனே மெடிக்கல் காலேஜ் ஃபோன் பண்ணி விவரத்தை சொன்னான். கீழே இறங்கி கூடத்திற்கு வந்தான். அப்பாவின் இறப்பு செய்தி கேட்டு ஏராளமானோர் கூடிவிட்டனர். ஒரு சாஸ்திரி அவனிடம் அதட்டலாக, சீக்கிரம் குளிச்சுட்டு வந்து எட்டு முழ வேஷ்டிகள் பஞ்சகச்சம் கட்டிண்டு வாங்கோ, மல மலன்னு காரியம் பண்ணணும் என்றார். ஒரு காரியமும் பண்ண வேண்டாம். அப்பாவை எடுக்க இப்போ ஆம்புலன்ஸ் வரும். ராகுலின் பெரிய மாமா, அப்பா ஆத்மா சாந்தி அடைய வேண்டாமா? நம் வைதிகப்படி ஈம சடங்குகள் பண்ணுறது தான் அப்பாவுக்கு மரியாதை என்றார். ராகுல் பிடிவாதத்துடன், ப்ளீஸ் மாமா, அப்பாவின் கடைசி ஆசையைத்தான் நான் இப்போ நிறைவேற்றுகிறேன், புரிஞ்சிக்குங்க என்றான். மூன்று சாஸ்திரிகளிடமும் உங்கள் சிரமத்திற்கு மன்னிக்கவும், இன்றைய காரியத்திற்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் தர வேண்டுமோ அதை நான் தந்து விடுகிறேன் என்று சொன்னான். தன் பர்சிலிருந்து ஐநூறு ரூபாய் தாள்கள் ஆறு உருவி எடுத்து அவர்களிடம் கொடுத்து அனுப்பி வைத்தான். வாசலில் இருந்த பாடையும் நெருப்புச் சட்டியும் அகற்றப்பட்டன. பன்னிரண்டு மணிக்கு வாசலில் ஆம்புலன்ஸ் வந்து நின்றது. உடனே அங்கு ஒரு அமானுஷ்யமான அமைதி நிலவியது. ஆம்புலன்ஸிலிருந்து இறங்கிய நான்கு பேர் ஒரு பெரிய பல பல அலுமினிய பெட்டியை வீட்டிற்குள் கொண்டு வந்து அதை திறந்தனர்.
உள்ளே இருந்த பெரிய பாலித்தீன் கவரை பிரித்தனர். அப்பாவின் உடலை அதற்குள் கவனமாக திணித்து ஜிப்பை சர்ரென்று இழுத்து மூடினர். பத்திரமாக அலுமினிய பெட்டிக்குள் வைத்து பூட்டினர். சடலத்தை பெற்றுக்கொண்டு அதற்கான சில பேப்பர்களில் சீல் வைத்து ஒப்பமிட்டு ராகுலிடம் கொடுத்தனர். ஆம்புலன்ஸில் அலுமினிய பெட்டியை ஏற்றிக்கொண்டு கதவை அடித்து சாத்தினார். ராகுல் வீட்டு வாசலுக்கு வந்து ஆம்புலன்ஸ் தெரு முனை வரை திரும்பும் வரை சோகமாக பார்த்து கொண்டிருந்தான். பின்பு வீட்டினுள் வந்து அப்பா என்று பெருங்குரலெடுத்து வெடித்து அழுதான். இந்த கதை எப்படி இருந்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நாளைக்கு ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கு ஒரு பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.